அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. E C H S self declaration என்பது இப்பொழுது சஸ்பெண்ட் ஆகியிருக்கிறது. முதலில் ECHS பெனிஃபிஷரி, அதாவது ECHS முதல் பயனாளி அவரவர் ECHS பாலிகிளினிக் சென்று சுய அறிவிப்பு தற்சான்று என்பது முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என ஒரு ECHS இராணுவ தலைமையக லெட்டர் டுவெண்ட்டி ஒன் மார்ச் இருபத்தி அஞ்சில் வெளியானது. அதன் அடிப்படையில் ஒரு வீடியோ, விவரமான வீடியோ தமிழ் மற்றும் இந்தியில் முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி வெளியிட்டிருந்தோம். அந்த twenty one March twenty twenty five கடிதத்தை பொறுத்தவரை SELF DECLARATION CERTIFICATE என்பது பற்றி அவர்களுடைய வெப்சைட்டில் விரைவில் வந்து பதிவேற்றம் செய்யப்படும், அப்டேட் செய்யப்படும் என கூறப்பட்டிருந்தது. ஆகையால் ECHS பயனாளிகள் உடனடியாக ECHS பாலிகிளினிக் செல்ல வேண்டாம். ஓரிரு வாரம் சென்ற பின்பு அதனுடைய விவரம் ECHS அவர்களுடைய வெப்சைட்டில் அப்டேட் செய்த பின்பு போக வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. அத்துடன் அந்த லெட்டரில் ஓரிரு சந்தேகங்கள் இருந்த காரணத்தினால் அந்த சந்தேகங்களும் அந்த வீடியோவில் எழுப்பப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த twenty one March twenty twenty five E C H S தலைமையக கடிதம் என்பது சஸ்பெண்டு, அதாவது சஸ்பெண்டட் ஆகியுள்ளது, இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது தற்காலிகமாக. அதாவது முற்றிலும் ரத்து செய்யப்படவில்லை, கேன்சல் ஆகவில்லை, சஸ்பெண்டட் ஆகியுள்ளது, சஸ்பெண்ட் செய்து இருக்கிறார்கள். ஆகையால் மீண்டும் அது முன்னுடைய விவரம் என்ப முழு விவரத்துடன் அதனுடைய லெட்டர் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள லெட்டர் என்ன என்பதை இந்த வீடியோவில் முன்னாள் முப்படை வீரர்களுடைய இடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி இந்த வீடியோ வெளியிடுகிறோம். இப்பொழுது அந்த லெட்டர் என்ன என்பதை பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. Ex-Servicemen Contributors Health Scheme E C H S beneficiary self declaration by thirty June twenty twenty five now suspended. அதாவது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி twenty first March twenty twenty ஃபைவே central E C H S central organisation ஒரு லெட்டர் வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி தேர்ட்டி ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே அந்த முதல் ECHS பெனிஃபிஷரி பயனாளி என்பது அவரவர் பாலிகிளினிக் சென்று அவர்களுடைய அந்த சுய அறிவிப்பு தற்சான்று சமர்ப்பிக்க வேண்டும் என கேளு கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த லெட்டர் என்பது இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது, சஸ்பெண்ட் செய்து வைத்திருக்கிறார்கள். இதனுடைய முழு விவரம் இது பற்றி ஃபோர் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அவங்க ஒரு லெட்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. இதுதான் first letter twenty first March twenty twenty ஃபைவ்ல அவங்க எல்லா இசிஹெச்எஸ்னுடைய ரீஜனல் சென்டர் கமாண்ட் ஹெட் குவார்ட்டருக்கு அவங்க அனுப்பியிருந்தாங்க. அதாவது SELF DECLARATION Preventing misuse of E C H S card வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதை தடுப்பதற்காக ஒவ்வொரு ECHS முதல் பெனிஃபிஷரி வந்து அவங்க SELF DECLARATION சுய அறிவிப்பு தற்சான்று என்பது அவர்கள் ECHS பாலிகிளினிக்கில் போய் சப்மிட் பண்ணணும் தேர்ட்டி ஜூனுக்குள்ளேருந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்பொழுது அந்த லெட்டர் வந்து டோட்டலாக சஸ்பெண்ட் ஆகிருக்குது. ஆனால் வந்து சஸ்பெண்டுங்கிறது வந்து இடைநிறுத்தம், முற்றிலும் அது கேன்சல் ஆகலை. நம்ம இதுதான் ஃபஸ்ட் இந்த first twenty first March twenty twenty ஃபைவ்க்கு அந்த லெட்டர் வெளியானதுக்கப்புறம் இந்த VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube சேனலில் வந்து ஒரு வீடியோ தமிழ் மற்றும் அந்த இந்தியில் வெளி வெளியிட்டிருந்தோம். அதை பற்றி ஏன்னா முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்கள் வந்து அவர்களுடைய ECHS பாலிகிளினிக் சென்று அவர்களுடைய அந்த SELF DECLARATION சப்மிட் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான். இருந்தாலும் அதில் ஓரிரு சந்தேகங்களை எழுப்பியிருந்தோம், கேட்டிருந்தோம். இப்போ வந்து அந்த லெட்டர் வந்து சஸ்பெண்ட் ஆகியிருக்குது. அதனால் ECHS பயனாளிகள், அதாவது முதல் பயனாளி என்பவர் அவங்க ECHS சென்று இந்த SELF DECLARATION என்பது இப்போ தற்சமயம் சம் சமர்ப்பிக்க வேண்டியது தேவையில்லை, சஸ்பெண்டட் இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அது வந்து முற்றிலும் வந்து ரத்து செய்யப்படவில்லை, கேன்சல் செய்யப்படவில்லை. அதாவது ஒரு சில திருத்தங்கள் மாறுதல்கள் கொண்டு வரப்பட்டு மேற்படி அந்த லெட்டர் இஷ்யூ பண்ணலாம். ஆனால் அதுவரை யாரும் அந்த ECHS பெனிஃபிஷரி வந்து ECHS பாலிகிளினிக்கு சென்று இந்த SELF DECLARATION என்பது சமர்ப்பிக்க தேவையில்லை, அதாவது இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது என்பது தான் இந்த வீடியோ முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டித்தான். அதை தான் அவங்க letter four April twenty twenty ஃபைவ்க்கு இந்த லெட்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. Self declaration exercise is suspended, அதில் கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. The self declaration by primary beneficiaries promulgated by above mentioned letter has been suspended. மத்தலப் ஏன்னு கேட்டாச்சுன்னா இந்த first twenty first March twenty twenty ஃபைவ்ல கேட்டுக்கொண்டபடி அந்த SELF DECLARATION என்பது வந்து இப்போ வந்து அதை சஸ்பெண்ட் ஆகியிருக்குது, செய்திருக்கிறோம், அதாவது இடைநிறுத்தம் செய்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க இந்த லெட்டர் வாயிலாக அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களுக்கும் அறியும் வகையில் இந்த கமாண்ட் ஹெட் குவார்ட்டர் மற்ற ரீஜனல் சென்டருக்கு இந்த லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அதனால் ECHS பெனிஃபிஷரிஸ், அந்த பிரைமரி பெனிஃபிஷரிஸ், முதல் பெனிஃபிஷரி என்பது அவர்கள் வந்து ECHS பாலிகிளினிக் சென்று இதற்காக இந்த SELF DECLARATION சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக செல்ல வேண்டாம் என்று இந்த கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஏனெனில் இது இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது, சஸ்பெண்ட் ஆகியிருக்கிறது என்பது தான். இது முன்னாள் முப்படை வீரர்களை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த தான் இந்த வீடியோ. இதுவரை இந்த வீடியோ கேட்டமைக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த், வாழ்க வளமுடன்.